வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற படங்களை பாருங்க. முதல் படத்திலிருந்து இரண்டாவது படம் எப்படி கிடைச்சிருக்கு? நீள்வட்டம் 90 டிகிரி கடிகார சுற்றின் திசையிலையும் கூம்பு 180 டிகிரி கடிகார சுற்றின் திசையிலையும் சுழற்றப்பட்டிருக்கு. கூம்புக்கு ஆப்போசிட்ல இருக்க பக்கம் ஷேட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த லாஜிக்கை மூணாவது படத்திலிருந்து நாலாவது படம் கிடைக்கிறதுக்கு அப்ளை பண்ணலாம். நீள்வட்டம் 90 டிகிரி கடிகார சுற்றின் திசையில சுற்றப்படணும். கூம்பு 180 டிகிரி கடிகார சுற்றின் திசையில சுற்றப்பட்டு கூம்புக்கு ஆப்போசிட்ல இருக்க பக்கம் ஷேட் பண்ணப்படணும். அந்த மாதிரி ஆப்ஷன்ல இருக்கா பாருங்க. ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.